சமாதான புஸ்தகம். எங்க ஸ்கூல்ல எல்லாம் அப்படி நடக்கலையாடான்னு ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரி கதையோட ஸ்டார்டிங்ல ஒரு பொண்ணும் பையனும் ப்ரொபோஸ் பண்ணிட்டு கிஸ் பண்ணிக்கிறாங்க. அது தெரிஞ்ச பிரின்சிபல் மேம் இவங்களோட டான்சிங் பெண்டிங்ல இருந்தாலும் நீங்க இனிமே டிஸ்மிஸ் தான், முதல்ல வெளியில நின்னுங்கன்னு வெளியேற்றி வைக்க, இதை பார்த்த சீஃப் கெஸ்ட் இந்த ஸ்கூல் இன்னமும் மாடா நான் படிக்கும் போதுல இருந்து மாறாம இருக்குன்னு கடுப்பாயிட்டு அவரோட பாஸ்ட் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, சின்ன வயசுல இருந்தே அவங்க ஸ்கூல் டைம்ல எல்லாம் நிறைய எயிட்டீன் பிளஸ் புக்கெல்லாம் வாங்கி படிக்கணும்னு ஒரு ஆர்வம் பசங்களுக்கு மத்தியில இருந்துச்சான். முத்தலின்னு ஒரு பையன் என்ன பண்ணுவானா, புக்கை வாடகைக்கு வாங்கி உள்வாடகைக்கு ஸ்கூல்ல இருக்க எல்லா பசங்களுக்கும் கொடுத்துட்டு இருப்பான். இந்த புக்கு வாங்க முடியாத இன்னொரு ஃப்ரெண்டு அந்த புக்கை திருட்டுத்தனமா படிச்சுட்டு அதை திருடியும் வச்சுக்கிறான். இது பிரின்சிபல் ரூம் வரைக்கும் போகுது. இந்த புக்கை படிக்கணும்னு நினைச்ச ஒரு ப்ரொஃபஸரே வேணும்ட்டே அந்த பசங்களை மாட்டி விடணும்னு செக் பண்ண சொல்றாரு. கிளாஸ்ல எல்லாரும் செக் பண்ணிட்டு இருக்கும்போது ஆதர்ஷ்ன்ற பையன் அந்த புக்கை அவன் கையில வச்சிருப்பானா. சோ அதை அப்படியே அவன் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்க பொண்ணுங்க சைடும் செக் பண்ண இந்த பொண்ணு மாட்டிக்காமையும் இருக்கா. உண்மையை தெரிஞ்சுட்டு நீ நல்ல பையன் நினைச்சா இனிமே உன் கூட நான் பேச மாட்டேன்ற லெவலுக்கு கடுப்பாயிரா. ஆதர்ஷ் அதை பத்தி எல்லாம் கவலையே படல. எப்படியாவது அந்த புக்கை படிச்சே தீரணும் அப்படின்ற ஒரு வெறியோட இருக்க. வீட்டுல அம்மா இருக்காங்க, எப்படி படிக்கிறதுன்னு ஏக்கத்தோட பாத்துட்டு இருக்க புள்ளைக்கு பெரிய ஷாக்கு. வச்சிருந்த புக்கு திடீர்னு காணாம போயிருது. முத்தள்ளி வேற கடுப்பாயிட்டு எல்லாரையும் போட்டு அடிச்சிட்டு இருக்கான். அப்பதான் தெரிய வருது, நேத்து வீட்டுக்கு வந்த ஒரு அக்கா தான் அந்த புக்கை படிச்சிருக்காங்க, இதுல இருக்க மாதிரி எல்லாம் உண்மையிலே இருக்காது தம்பின்னு சொல்ல, அக்கா அட்டப்படத்தை காணானும் போது அதெல்லாம் ஓபன் பண்ணி பார்த்தாச்சுடான்னு அந்த அக்கா போயிடுறாங்க. பதட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியாத ஹீரோ கோவில் உண்டியல்ல அந்த புக்கை போட்டுறான். தர்மகத்தா அந்த புக்கை எடுத்து வச்சுட்டு படிக்கலாம்னு எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அவரை ஃபாலோ பண்ணிட்டே போனவன் இடையில ஒரு சண்டை வருமா, அவர் விளக்க போகும்போது அந்த புக்கை இவன் இடுப்புல சொருகிட்டு போயிடுறான். சரி இந்த புக்கை எப்படியாவது கொடுத்துடலாம்னு யோசிக்கும் போதே முத்தலி டென்ஷனா இருக்கா, எப்படி அந்த புக்குக்கு காசை கட்ட போறோன்னு. அப்ப டீச்சர் மேம் வெளியில துரத்தி விட்டுறாங்க. அவன் ஒரு பக்கம் வர இவன் ஒரு பக்கம் இடிக்க மாத்தி மாத்தி ஃபைட் நடக்குது. அது மட்டும் இல்லாம புக்கு விஷயம் அப்படியே பிரின்சிபால் வரைக்கும் போயிடுது. சோ மன்னிப்பு கடிதம் ஒண்ணு ரெடி பண்ணிட்டு ரெண்டு பசங்களோட பேரண்ட்ஸையும் அதை படிக்க வச்சு அவமானப்படுத்துறாங்க. பசங்களுக்குன்னா சுத்தி இருக்க பசங்க முன்னாடி நம்ம கேரக்டர் ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு ஒரு பெரிய வருத்தம். அது மட்டும் இல்லாம இதை அனௌன்ஸ் பண்ற சாரே ரொம்ப சீப்பான கேரக்டர் தான், அவரே இந்த புக்கெல்லாம் படிக்கக்கூடியவர் தான். சோ இந்த இடத்துல யார் மேல தப்புன்னு நினைக்கிறீங்கன்னு சீஃப் கெஸ்ட் கேட்க, பிரின்சிபல் மேம்னா இது எல்லாத்தையும் எப்படி பச்சையாவா சொல்லித்தர முடியும் அப்படின்ட்டு விதண்டாவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நான் ஒரு டெமோ காட்டுறேன்னு சொல்லிட்டு பசங்க எல்லாரையும் ஒரு கலர் பலூன் எடுக்க சொல்ல, பொண்ணுங்க எல்லாரையும் ஒரு கலர் பலூன் எடுக்க சொல்ல, இதே மாதிரி மூணு ரவுண்ட் பண்றாங்க. கடைசியில ரெண்டு டிஃப்ரெண்ட் கலருக்கான நியூட்ரல் கலரை கண்டுபிடிக்க சொல்ல இது ஒரு கேம் மாதிரி மாறுது. பசங்க புரிஞ்சுக்கிறாங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன், ஒரு பொண்ணு ஒரு பையன்ற மாதிரி கையை கோத்து நிக்க. இதுக்கு பேர் தான் செக்ஸ் எஜுகேஷன். பசங்களும் பொண்ணுங்களும் சமம் தான், மறைச்சு மறைச்சு வைக்க பிரச்சனை தான் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிப்படையா ஒற்றுமையா இருக்கணும்னு புரிய வைக்க அந்த பலூன் பறக்கிற மாதிரி பசங்களோட பிரச்சனையும் பறந்துருது. ஃபைனலி பிரின்சிபல் மேம் அந்த பொண்ணையும் பையனையும் புரிஞ்சுக்கிட்டு நைட்டு டான்ஸ் ஆட விடுறாங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளும் ஆகுது. ஸ்கூலோட ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பிரின்சிபல் மேமை மீட் பண்ண வந்து போட்டோ எடுக்கலாமான்னு கேட்கும்போது எடுக்கலாம் எடுக்கலாம், ஆனா பசங்க பொண்ணுங்க தனியா இருக்கணும்னு சொல்ல, டே இன்னுமாடா நீங்க திருந்தலன்னு அந்த பசங்க பாக்குறதோட படமும் முடியுது.